Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் குடிமையியல் இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். முப்பது கேள்வியை கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் முப்பது. புத்தக வினாக்கள் மற்றும் ஆர்க்கப்பூ ஆக்கபூர்வமானவினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கேள்வியும் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் நான்கு விடை உள்ளது. நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை சூஸ் பண்ணுங்கள். பத்து கொஸ்டின் முடிஞ்சு இன்னும் இருபது கொஸ்டின் தான். சமச்சீர் கல்வி மெட்ரிகுலேஷன் ரெண்டு பேருக்கு தான் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல் ஆல்ரெடி இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கேள்வி கீழேயும் நான்கு பிரிவு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை சூஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண், எட்டு மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம். இருபத்தி எட்டாவது கேள்வி, கோடிட்ட இடங்களை நிரப்புக. இருபது கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் இருபது.
முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள், மூன்று மதிப்பெண் வினாக்கள், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேர்வுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு பிரிவு இருக்குது மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் Q B three sixty five.